ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வேலன் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர சனி பயிற்சி. சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம். துலாத்தில் உச்சம் பெறதுனால சமமாக பார்க்கக்கூடியவர், நன்மை தீமை ரெண்டுவற்றை ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்கக்கூடியவர். அது தவிர உங்களுடைய கர்மாக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லும்பொழுது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று வீடுகள், அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது. கர்மகாரகன், ஆயுள் காரகன், அதை தவிர வந்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர் வந்து ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அல்லது அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரியான விஷயங்களை தான் பேசுவோம். இப்போ வக்கரகதியில் வந்திருக்கார். வக்கரகதி அப்படின்னா என்ன அப்படின்னா, சூரியனுக்கும் சனிக்கும் உண்டான இடைவெளி அதிகமாகும் பொழுதும் சூ அதாவது சனி பகவான் அவருடைய ஆர்பிட்டில் சுற்றிட்டே இருப்பார், சூரிய பகவானும் போயிட்டு இருக்கும்பொழுது அவருடைய இடைவெளி கொஞ்சம் அதிகமாகும். அதனால் வந்து பின்னோக்கி செல்வது போல் தெரியுமே தவிர அவர் பின்னோக்கி போக மாட்டார். பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் இந்த வக்கரகதி உண்டு. ஆனால் சூரியன், சந்திரன், ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுக்கு கிடையாது. சூ இந்த சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்களுக்கு வக்கரகதிகள் உண்டு. அஞ்சு கட்டம் தாண்டி போனாலே, ராசியிலேயே அஞ்சு கட்டம் தாண்டி போனாலே பொதுவாகவே வக்கரம் அடையக்கூடிய, சூரியனுக்கு அஞ்சு கட்டம் தாண்டி போகக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடையும். வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரெண்டு பக்கமும் இருக்கும். அதனால் எந்த ஜாதகத்துக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்கிறதுன்றதை பார்த்து தான் பலன் சொல்லணும். சனி பகவானை பொறுத்தவரையிலும் இப்பொழுது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வக்கரகதி அடைகிறார். வக்கரகதி அடையும் பொழுது கும்பராசியில் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார். வக்கரகதி ஆரம்பிக்கிறது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் வக்கரகதியிலிருந்து அவர் திருப்பியும் வந்து நேர்முகமாக செல்கிறார். அதாவது கிளாக் வைஸில் வலப்பக்கம் செல்ல போக ஆரம்பிக்கிறார். இந்த காலகட்டமான நூற்றி முப்பத்தி ஒம்பது நாளில் பார்த்தோம்னா கும்பராசியிலேயே தான் இருக்கார், சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார். சரி, அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா, சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி அன்னைக்கு அவர், அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வக்கரகதி நிவர்த்தியாகி அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார். இந்த காலகட்டம் பார்த்தாலேயானால் சதயம் மூணாம் பாதத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம், அதாவது அறுபத்தி ஓரு நாள் இருக்கார். சதயம் ரெண்டாம் பாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாட்கள், ஒன்றரை மாதம் இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு மாதம், அதாவது ஒரு முப்பத்தி ஓரு நாள் வந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம். இது எப்படி சிறந்ததாகும் அப்படின்னா, நவாம்ச கட்டத்தில் போகும்பொழுது சதயம் மூணாம் பாதம் கும்பத்திலையும், சதயம் ரெண்டாம் பாதம் வந்து மகரத்திலையும், சதயம் ஒன்றாம் பாதம் தனுசுலையும் வரும். எதனால் நவாம்ச கட்டம் முக்கியம் அப்படின்னா, ச நவாம்ச கட்டத்தில் பார்வை பலன்கள் கிடையாது, அதிக்பலம் அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் நவாம்ச கட்டத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை வைத்து, அதாவது எந்த ரா ராசியில் இருக்கிறதோ நவாம்சத்தில் அந்த ராசிக்கு உண்டான விஷயங்களை சொல்லும். அது அதில் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுபர்னுடைய ராசிகளில் வந்து நவாம்ச கட்டத்தில் தீய கிரகங்கள் இருந்தாலும் புஷ்கர நவாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் உண்டு. ராகுவுக்கே வந்து தனுசுல ராகு இருக்கும் பொழுது புஷ்கர நவாம்சம் உண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் சுபர்களின் வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு அசுப கிரகங்களும் புஷ்கர நவாம்சம்னு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதுனால அதை வைத்து பலன் சொல்லக்கூடிய விஷயம் நிச்சயமாக வரும். இப்போ பார்த்தலையானால் பொதுவாக சனி பகவானை பொறுத்தவரையிலும் கர்மகாரகன்னு சொல்கிறோம். இந்த கர்மகாரகன், ஆயுள்காரகன், வேலைக்கு ரொம்ப முக்கியமானவர், தொழிலில் அபிவிருத்தி, தொழிலில் ஏற்றம் இறக்கம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர். இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம்? சிலருக்கு சனி பகவான் சனி நல்லபடியாக இருக்க மாட்டார், அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்கிறது. அதாவது ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றது. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனைஷ் பிரசோதயாத்து அப்படின்றது. இதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் ஜெபம் பண்ணுறது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். சரி, இதை தவிர கொஞ்சம் பெட்டராக இருக்கிறது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் போய் சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டுட்டு வர்றதும் எட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு வரலாம். அதை விட கொஞ்சம் பெட்டராகனா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது, சுரசாதம் வைக்கிறதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணலாம்.
ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கக்கூடிய, கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம், அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா காலில் போட்டுக்கக்கூடிய ஷூஸ் மாதிரி வாங்கி கொடுக்குறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும். தோல் சம்பந்தப்பட்ட, அதாவது பர்ஸு, அது ஷோல்டர் பேக், அதை தவிர காலில் போட்டுக்கிற ஷூஸ், இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள், கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள், உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ரெண்டரை வருஷம் ஆவார். ஒரு டிகிரி நான் தாண்டணும் அப்படின்னா ஒரு மாதம் ஆகும். அதனால தான் வந்து சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா ஏழரை சனின்னு சொல்லும்போது மூணு கட்டத்தில் மூணு ராசியில் போகிறத வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் ரெண்டரை வருஷம் கணக்கு பண்ணி ஏழரை மாதம் சொல்கிறோம், ஏழரை வருஷம் சொல்கிறோம். இப்போது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் அவர் வந்து வக்கரகதி அடைஞ்சு திருப்பியும் வக்கர நிவர்த்தியாகி நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் நாள் வக்கர நிவர்த்தியாகிறார். அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்கர நிவர்த்தி. இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பிறந்த, அதாவது உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பன் பெயர் அனுப்பிச்சி வச்சிங்களே, ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு, அதாவது சந்திரனுடைய பாத சந்தி இருக்கா, இல்லைன்னா வந்து நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லை லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத எல்லாத்தையும் அசஸ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு உங்கள் ஜாதகத்தை போட்டுட்டு உங்களுக்கு உங்களோட பேசுகிறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன். அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பத்தொம்போது நாலு பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களை ஒன்று ஒன்றா. சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். அதாவது பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் சமசப்தம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். இப்போ வக்கரம் பெற்றிருக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மாற்றம் இருக்கும். கொஞ்சம் அதாவது பெரிய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம், இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இவங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார் கோச்சார பிரகாரம். இதனால் சில தொந்தரவுகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள், அரசு சார்ந்து அரசாங்கம் சார்ந்து இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், தலைமை சார்ந்து அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கக்கூடியவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தலைமை சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி, அதாவது வக்கர சனி பெயர்ச்சியில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சதயம் மூணாம் பாதத்தில் வக்கரமாறார். பத்தொம்போது ஆறு அன்னைக்கு ச வக்கரமாகக்கூடிய சனி பகவான் பத்தொம்போது எட்டு வரலும் வந்து மூன்றாம் பாதத்திலே இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நவாம்சத்தில் வந்து இதே சு கும்பத்திலேயே இருக்க வருது. சதயம் மூன்றாம் பாதம் சனி பகவான் இதே இடத்துலையே இருக்கார், கும்பத்திலேயே இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். அதை தவிர வந்து நண்பர்களோட கொஞ்சம் விரோத போக்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பிரச்சனையில் போய் மாட்டி விடுவாங்க. உங்களுடைய எதிராளிகள் மூலிய எதிராளிகள் கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வே தேவையற்ற அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, இந்த மாதிரி பார்ட்னரை வந்து பார்ட்னர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக, அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வக்கர பயிற்சியில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஏ எட்டாம் இடத்துலையே இருந்து ஏழாம் இடத்துலையே இருந்து சதயம் ரெண்டாம் பாதத்துக்கு வந்து சனி பகவான் வக்கரகதி போகிறார். அது வந்து ஒரு ஒன்றரை மாதம் இருக்கார். அதாவது மகரத்தில் இதில் பார்த்தாலேயானால் மகரத்தில் இருப்பார் நவாம்சத்தில். அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம், மகரம் வந்து பெண் சனியினுடைய வீடு. அதனால் வந்து பிடிவாதம் அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்ற ஒரு வெறியில் இருப்பீங்க. எதிராளிகள் அற்ற நிலை இருக்கும். எதிராளிகளை வென்று பார்க்க பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது வந்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் இருக்கக்கூடும். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும், எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது எப்பொழுதும். இந்த ராசி வந்து நிலராசியாக இருக்கிறதுனால நிலத்தில் இருக்கக்கூடியவர்களோடு தகராறுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்லலாம் ஒரு பெரிய மாற்றங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பும், ரியல் எஸ்டேட் மூலியமாக சிறு சிறு தொல்லைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சிம்ம ராசியில் இருப்பவர்கள், இந்த தச்சர்கள், அதை தவிர வந்து இந்த பொற்கொள்ளர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்ஸு, அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் தலைமை பண்பில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த கிராம பஞ்சாயத்து, முன்சீஃப், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு சில சில தகராறுகள், பிரச்சனைகள் வந்து சேர்ந்து தலைவலியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ச வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சதயம் ஒன்றாம் பாதம்னு சொல்லக்கூடிய மக அதாவது தனுசுக்கு போகக்கூடிய வாய்ப்பு நவாம்சத்தில் வரும். தனுசு வந்து நல்ல ஒரு ஏற்றமான வீடாக இருக்கும். அஞ்சாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்கு கொஞ்சம் களங்கம் வரக்கூடிய காலகட்டம். அதாவது பத்து ப நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காதலில் தோல்வி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகள் காதலர்களுக்குள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எது எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமை காக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வக்கர சனி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு அதாவது ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் ஏற்றம் கிடைக்கும். ஆனால் மன நலத்தில் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். அதனால் பொறுமையாக இருக்கிறது நிச்சயமாக நல்லது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வழுவூர் அப்படின்னு அதாவது வழுவூர் அப்படின்றது த அந்த தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குது. அந்த தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய வழுவூர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த வழுவூர் கோவிலில் சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது. அந்த சனி பகவானை போய் பிரீத்தி செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல விலகிச் செல்லும் அப்படின்றது சொல். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.